ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் எட்டு வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தேழு வரை. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். பிரியமான சகோதரங்களே, இன்றைய முதல் வார்த்தையிலே சோதோம் கொமோராவினுடைய அழிவை நாங்கள் பார்க்கிறோம். லோத்தும் அவருடைய குடும்பமும் காப்பாற்றப்படுகிறது. அங்கே லோத்துடைய குடும்பத்திடம் வருகிற இறைவனுடைய அடியார்கள் இவர்களை விரைவுபடுத்துகிறார்கள். ஆனால் லோத் காலம் தாழ்த்துகிறார். காலம் தாழ்த்துதல் என்பது எங்கள் எல்லோருடைய வாழ்விலும் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு செய்வோம் அசி, நாளைக்கு செய்வோம், நாளண்டைக்கு செய்வோம். இவ்வாறு நாங்கள் காலம் தாழ்த்துவது உண்டு. இந்த காலம் தாழ்த்துதல் என்பது நாங்கள் செய்கிற காரியங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய மனமாற்ற நிகழ்வுகளும் அவ்வாறு தான் காலம் தாழ்த்தப்படுகிற ஒரு நிகழ்வு விடயத்துக்குள்ளே நாங்கள் கடந்து செல்ல முனைகிறோம். சில வேளைகளில் நாங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்ய தணிப்போம். ஆனால் வார ஃபீஸ்டோடு செய்வோம் கொண்டு விட்டு விடுவோம். அதோட அதுவரையும் செய்கிற எல்லா பாவத்தையும் சேர்த்து பாவ சங்கீர்த்தனம் செய்யலாம் என்றோ தெரியவில்லை. இல்லை என்றால் நாங்கள் மனம் மாறுகிற வாய்ப்பு வருகிறது. சரி, இன்றைக்கு பத்து மணிக்கு மனம் மாறுவோம், அதுவரையும் இருப்போம். இவ்வாறு எங்களுடைய காலம் தாழ்த்துதல் இருக்கிறது. நாங்கள் பத்து மணிக்கு மனம் மாற இருக்கிற பொழுது ஒன்பது ஐம்பத்தொன்பதுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்வு முடிவிட்டால் என்னாகி விடுகிறது? ஆகவே அந்த காலம் தாழ்த்துதல் என்பது ஒரு பிழையான ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் விரைவாக பயணிக்க அழைக்கப்படுகிறோம் ஆண்டவருடைய அரசுக்குள்ளே. லோத்து அவருடைய மனைவி இரண்டு பிள்ளைகளையும் அந்த தூதர்கள் கரங்களிலே பிடித்து இழுத்து கொண்டு அந்த நகருக்கு வெளியே கொண்டு போனார்கள் என்று சொல்லப்படுகிறது.
லோத் அறிகிறார் அந்த அழிவு வரப்போகிறது என்பது, இருந்தாலும் அந்த இடத்தை விட்டு நகர அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அவருடைய மாமன் மா ஆபிராம் உடனேயே அந்த தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியேறினார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பிரியமான சோரங்கள், எங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் காலம் தாழ்த்தாமல் இறைவனுடைய வார்த்தையை விரைவாக கேட்டு அதன்படி வாழ இறைவன் நம்மை அழைக்கிறார். இன்றைய அல்லேலூயா வசனத்திலே பார்க்கிறோம், ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். அந்த காத்திருத்தல் என்பது மிக அவசியம். The waiting in the Lord என்று சொல்வார்கள். ஆகவே நாங்கள் ஆண்டவருக்காக காத்திருக்கிற பொழுது அது சுகமாகிறது, இறைவனுடைய ஆசீர்வாதம் நிறைந்ததாக மாறுகிறது. இங்கே சீடர்களை நற்செய்தியிலே பார்க்கிறோம். கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகிற பொழுது அவர்கள் அலறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். அச்சத்துக்குள்ளே இயேசுடைய பிரசன்னம் இருக்கிற பொழுதே அச்ச அடைகிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவரை பார்த்து அவர்கள் கேட்பார்கள், ஆண்டவரை காப்பாற்றும், சாக போகிறோம். இயேசு எழுந்து அவர்களை பார்த்து சொல்வார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள்? ஆகவே இந்த கடந்த ஆறு மாதத்திலே நாங்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு வாழ்ந்திருக்கிறோம், எவ்வளவு ஆண்டவருக்குள்ளே காத்திருந்திருக்கிறோம், எவ்வளவு தூரம் விரைவாக இறையரசுக்குள்ளே பயணித்திருக்கிறோம். தவறு இருந்தால் மன்னிப்பு வேண்டுவோம். இறைவனுடைய வாய்ப்புகளை இந்த ஏழாவது மாதத்தின் முதல் நாள் தொடக்கம் வாழ இறையருள் வேண்டுவோம். ஆமேன்.